அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகாலய பட்சத்துடைய அவிதவா நவமி. நம்முடைய சேனலே மகாலய பட்சத்துடைய மிக முக்கியமான பல அந்த விசேஷங்கள் நாட்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அவிதவா நவமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன்னா குடும்பத்தில் நல்ல மங்கள வாழ்க்கை நமக்கு அமைத்து கொடுக்கக்கூடியது. சுபகாரிய நமக்கு ஏதாவது ஒரு அதில் பிரச்சனைகள் இருக்குது, ஒரு தடைகள் இருக்குன்னா அதெல்லாம் நீங்கி நம்ம வீட்டுக்கு நிறைய சுபகாரிய விஷயங்களை டக்கு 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 நமக்கு எல்லாமே நடத்தி தரக்கூடிய வல்லமை கொண்டது தான் இந்த அவிதவா நவமி. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், நம்ம யாரை வந்து நினைத்து வழிபாடுகள் பண்ணணுங்கிற அற்புதமான பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய குடும்பத்தில் தீர்க்க சுமங்கலிகளாக இறந்த பெண்கள், நம்முடைய அம்மா அப்பா வீட்டு வழியாக இருக்கலாம், இல்லாட்டி கணவர் வீட்டு வழியாக இருக்கலாம். சொந்தமாக அந்த பெரியம்மா, சித்தி, மாமியார், நம்முடைய பாட்டி, அப்படி எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, யாராச்சும் இப்படி தீர்க்க சுமங்கலிகளாக இறந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா. அதாவது கணவர் இறப்பதற்கு முன்னாடியே மனைவி இறந்து போகிறது தான் இந்த தீர்க்க சுமங்கலி அந்த சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண்களை நினைத்து நம்ம வருடத்துக்கு வரக்கூடிய அந்த ஒரு முறை இந்த அவிதவா நவமியில் வந்து அவங்கள நினச்சி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு தானம். நம்ம இதை மட்டும் நீங்கள் நாளை தினம் செஞ்சு பாருங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். குடும்பம் நல்லபடியாக சுபிக்ஷமாக அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்முடைய குழந்தைகள் வருங்கால சந்ததியினர் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மகாலய பட்ச காலத்தில் வரக்கூடிய நவமி திதிக்கு தான் அவிதவா நவமின்னு பேர். அவிதவா அப்படின்னா கணவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சுமங்கலி அப்படின்னு அர்த்தம். சுமங்கலிகளுக்கு உரிய ஒரு நன்னாள். திதியில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது தான் நவமி திதி. ஒரு பெண்கிறவங்க நம்ம வந்து ஒரு மனைவியாக மாறுறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்முடைய குடும்பத்தை எல்லாம் கட்டி காப்பாற்றி அந்த பெண்ணானவள் அந்த கணவருக்கு முன்னாடி தீர்க்க சுமங்கலியாக இறந்து போகிறாங்க. அப்படி அந்த இறந்து போன பெண்ணை நம்ம நினச்சி ஒரு சுமங்கலி பூஜை நம்ம ஒரு வீட்டில் வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம செஞ்சு அவங்களுக்கு அவங்கள ஞாபகப்படுத்தி நம்ம சாமி கும்பிடுறது பழக்கங்கள் இருக்குது. ஆனால் பல குடும்பத்தில் இது மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை யாருமே வந்து அவ்வளோ கொண்டாடுவதே கிடையாது. அது மாதிரி நம்ம மறந்து போயிட்டோம், நம்ம குடும்பத்துக்கு இது மாதிரி சுமங்கலிகள் இறந்து போய் அவங்கள வந்து ஞாபகம் வச்சுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும், குடும்பத்தில் ஏதாவது சுப காரிய தடைகள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம குழந்தைகள் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது அதனுடைய பாதிப்பு. பிள்ளைங்க வளர வளர நமக்கு வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள், ஒரு கல்யாணம், ஒரு திருமணம், அப்படி ஒரு வேறு ஏதாவது ஒரு குழந்தை பிறப்பு அப்படின்னு வரப்போ தான் நமக்கு மனசுக்குள்ள இது என்னடா இது, எல்லா பக்கமும் ஜாதகம்லாம் பார்த்துட்டோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், பிள்ளைங்களுக்கு அந்த கல்யாண வரன் ரொம்ப தாமதமாயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் குடும்பத்தில் அந்த திருமண வயதை ஒட்டி தான் நமக்கு அந்த ஒரு யோசனையே போகும். அப்படி உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் அப்படி தவற விட்ட அந்த சுமங்கலிகளை நீங்கள் நினச்சி இது மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாலய பட்சத்துடைய அவிதவா நவமியில் வந்து நீங்கள் அவங்கள ஞாபகம் வச்சு அவங்க பெயரை சொல்லி இந்த ஒரு தானத்தை மட்டும் நம்ம பண்ணாலே போதுங்க. நிச்சயமாக அந்த ஒரு ஆத்மாவானது நல்லபடியாக சாந்தி அடைஞ்சு நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு சுபிக்ஷங்கள், நல்ல ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதற்கு நம்ம நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய படங்கள் இருந்ததுன்னா படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடித்த பொருட்கள் வைக்கலாம். இல்லாட்டி மதியான காகத்துக்கு நீங்கள் சாதம் வைக்கலாம், பசுமாட்டுக்கு அந்த உணவுகள் கொடுக்கறது, இது எல்லாமே எப்பயும் மகாலய பட்சத்தில் நீங்கள் ரெகுலராக நீங்கள் எப்பயும் போல் செஞ்சுட்டு வரலாம். ஆனால் குறிப்பாக இது மாதிரி தீர்க்க சுமங்கலிகளாக இறந்து போனவங்களுக்கு சுமங்கலி அந்த நம்ம மங்கள பொருட்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மங்கள பொருட்கள், அதாவது ஒரு வெத்தலை, பாக்கு, பழம், ஒரு ஜாக்கெட் பெட்டு, கண்ணாடி வளையல்கள், மஞ்சள், குங்குமம், இது எல்லாமே வச்சு மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு உங்களால் என்ன ஒரு தட்சிணை முடியுமோ அது மாதிரி வச்சு சுவாமி அந்த படத்துக்கு முன்னாடி அவங்கள நீங்கள் நினச்சி அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து யாராச்சும் ஒருத்தருக்கு நீங்கள் வந்து நம்ம தானமாக கொடுத்துடணும். இப்போ உங்களுக்கு வசதிகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு புடவை அவங்களுக்கு பிடித்த கலரில் கூட நீங்கள் புடவை வைக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இது மாதிரி ஒரு புடவை ஜாக்கெட்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அடுத்த யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து தான் நீங்கள் ஒரு கோவிலில் கூட யாராச்சும் தெரிஞ்சவங்கள பார்க்கலாம், இல்லை பக்கத்தில் எங்கேயா தெரு பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க இருக்கலாம். அப்படி யாருக்காச்சும் அடுத்த ஒரு சுமங்கலிகளுக்கு இந்த பொருட்களை வந்து நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் வந்து மனம் மகிழ்ந்து அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம். இப்போ பெரிய அளவில் எங்களால் இதெல்லாம் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க எளிமையான தாம்பூலம், வெறும் வெத்தலை பாக்கு பழம், ஏதாச்சும் ஒரு தட்சணை மட்டும் கொடுத்துட்டு குறிப்பாக குண்டு மஞ்சள் மட்டும் வைப்பதற்கு மறக்கவே மறக்காதீங்க. நம்ம அந்த செட்டு வாங்குறப்ப மஞ்சள் குங்குமம் இருக்கும், ஆனால் அதோடு கூட குண்டு மஞ்சள் நீங்கள் வந்து அதில் வச்சுட்டு நீங்கள் இப்படி அடுத்தவங்களுக்கு இப்போ கோவிலுக்கே நீங்கள் நாளைக்கு போகிறீங்க, அங்கே ஒரு தீபம் ஏற்றிட்டு வரக்கூடிய அந்த பெண்களுக்கு வந்து இது மாதிரி உங்கள் கையால் ஒரு ஒருத்தருக்கோ இல்லை மூணு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ உங்களுக்கு எப்படி கெப்பாசிட்டியோ அது மாதிரி நீங்கள் வந்து நாளைக்கு இந்த மங்கள பொருட்களை நாளைக்கு அவங்க பெயரை நினச்சி மனசுக்குள்ளே அவங்கள நினச்சி வேண்டிட்டு தானம் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் நிச்சயமாக கிடைக்குங்க. ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் கண்டிப்பாக நாளை தினம் செய்யறதுக்கு நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு புடவை வைக்க முடியாட்டி கூட ஒரு ஜாக்கெட் பிட்டாச்சும் வச்சு நம்ம வந்து நாளை தினம் வழிபட்டாலே போதும்.
நம்முடைய வீட்டில் வந்து திருமண தடைகள் நீங்குவது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஈகோ மாதிரி இருக்குது, ஒரு அந்யோன்யமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட நல்லபடியாக ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் இது எல்லாமே நமக்கு வந்து இந்த சின்னதான ஒரு தானத்தின் மூலம் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்லபடியான ஒரு வாழ்க்கை துணை அமையும். பிறக்கின்ற அந்த பெண் குழந்தைகள், அந்த பேத்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பெண் குழந்தைகள் வந்து நல்ல புத்திசாலியாக, நல்லபடியாக நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு நல்ல ஒரு புத்தி உள்ள குழந்தைகளாக பிறப்பாங்கங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் எளிமையான இந்த ஒரு தானத்தை மட்டும் நீங்கள் நாளைக்கு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.